வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா காளான் முட்டை கிரேவிங்க. இதுக்கு தேவையான செய்யும் முறை வந்து தேவையான பொருள் வந்து முட்டைங்க வேக வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து காளான், தக்காளி, கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு பேஸ்டாக்கி வச்சுருக்கிறேன். அடுத்து வெங்காயம் தனியாக பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து தேவையானது சிக்கனுக்கு போடுற சிக்கன், நம்ம வீட்டு பொடி, சிக்கன் பொடி. அடுத்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு கொஞ்சம். அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா, மிளகு, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை பாருங்கள், tamil creekங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சூடாயிருச்சுங்க, ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. தக்காளி, கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு பேஸ்ட். வணங்கிடுச்சுங்க, கலர் வந்துருச்சு. காளான் நல்லா புழிஞ்சிக்கோங்க, புழிஞ்சி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை பச்சையாக போடணுங்க, அப்போ தான் வாசம் இருக்கும். பச்சையாக போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சமாக கொஞ்சமாங்க. அப்புறம் இறக்கும் போது கொஞ்சம், அப்போ வாசம் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. பொடி போட்டுக்கலாங்க. சிக்கன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் போடுற பொடிங்க, வீட்டிலையே செஞ்சது. லைட்டாக வேகட்டும். கிரேவி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா வத்திருச்சு. இப்போ முட்டையை போட்டுக்கலாங்க. மஞ்சக்கரு வெட்டும்போது கவனமாக வெட்டி எடுக்கும்போது பண்ணிங்கன்னா நீட்டாக வருங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸு தாங்க, நல்லாயிருக்கும், அப்படியே நல்லா வரும். காளான் முட்டை கிரேவி ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பயனடைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.